சிறப்பு விருந்தினர்களும் இணைந்து பெற்றுக்கொள்வார்கள் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேக்கர்ஸ் திரு கோகுல் கிருஷ்ணன், திரு ஸ்ரீவத்சன் ஆகியோர் தயாரிப்பில், திரு சஜோ சுந்தர் முருகேசன் அவர்கள் இயக்கத்தில், சுபாஷ் முனிரத்னம் அவர்கள் இசையமைப்பில், நடிகர் ரவி மரியா, புகழ் மற்றும் பலர் நடிப்பில் உருவாகி இருக்கும் ஃபோர் இடியட்ஸ் திரைப்படத்துடைய இசைத்தட்டு தற்போது வெளியிடப்படுகிறது. தற்போது தயாரிப்பாளர் சிவராமன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க டக்குன்னு.
ஃபோர் இடியட்ஸ் படத்துடைய இசைத்தட்டு வெளியிடப்படுகிறது. ஃபோர் இடியட்ஸ் படக்குழுவினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இசைத்தட்டை வெளியிட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன் என் ஃப்ரெண்ட் அப்படியா?
திரையரங்குகளை திருவிழா கூட்டங்களாக மாற்றக்கூடிய இயக்குனர் திரு பொன்ராம் அவர்களை பேசுமாறு.